அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய நாட்டுல நம்ம இந்திய முஸ்லிம்கள் மேல ஆளுகிற அரசு எத்தனையோ கொடுமைகளை வந்து கட்டவிழ்த்து விட்டு இருக்கு. ஒன்னா ரெண்டா கணக்கு கிடையாது. ஏன் இந்த முஸ்லிம் சமுதாயத்தை எப்படியாவது நசுக்கணும், எப்படியாவது இது இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. அதுல இப்ப புதுசா ஒன்ன கையில எடுத்திருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் அவங்க கையில எடுத்து அராஜகம் பண்ணிட்டு இருந்தாலும் அதை எதிர்த்து இந்த மக்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடிக்கிட்டு இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடிய இந்த கால சூழல்ல இன்னைக்கு அவங்க புதுசா ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க. பெண்களுடைய அடிப்படை உரிமை சட்டத்துல, இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கி இருக்கிற அடிப்படை உரிமை சட்டத்துல இன்னைக்கு அவங்க கை வச்சிருக்கிறாங்க. எதனால இந்த சட்டத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, யாரோ ஒரு பெண்ணு அவ கணவன் வந்து தலாக் விட்டுட்டான், அதனால கோர்ட்டுக்கு போனாலாமா. இப்ப அந்த கோர்ட்டுக்கு போனது வந்து எனக்கு இந்த தலாக்ல வந்து உடன்படிக்கை இல்ல அப்படிங்கிறது அந்த பொண்ணோட வாதம். இது ஆளுகிற கட்சி பாக்குறாங்க, இந்த சமுதாயத்துல பெண்களுக்கு கொடுமை எடுக்கப்படுது, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதனால இந்த சட்டமே இருக்கக்கூடாது. அதாவது எந்த சட்டம், தலாக்கினுடைய சட்டம், திருமண சட்டமும் இந்த பெண்களுக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடியது இருக்கக்கூடாது, இது பொது சிவில் சட்டமாக மாத்தணும் அப்படிங்கிறத கோரிக்கையா வச்சு இன்னைக்கு கோர்ட்ல வந்து அவங்க கேஸ் போட்டிருக்கிறாங்க. அப்ப இது எந்த மாதிரியான ஒரு போக்காக இருக்கு? இந்த நாட்டுல முஸ்லிம்களோட நிலையை ஒவ்வொரு முஸ்லிம் உணர்ந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த சம்பவம் ஒரு சிரிப்பை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அவர்களுக்கு நம்ம மேல என்ன அப்படி ஒரு அக்கறை அக்கறை காட்டுவது போல இத்தனை நாள் அவங்க நடந்திருந்தாங்களா, எப்படி இருக்கு இந்த போக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, ஆடு நனையுதேன்னு ஓனா இவ கவலைப்பட்டுச்சாமா. இது எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்குதா? அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, முஸ்லிம் மேல அக்கறை காட்டுறாங்களா, அது முஸ்லிம் பெண்கள் மேல. இப்ப பெண்கள் மேல ஏன் அவங்க கை வச்சிருக்கிறாங்க? பெண்களுடைய, அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் மடமையில இருப்பாங்க, இவங்க எதுக்கும் வரமாட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. ஏன் முஸ்லிம் ஆண்கள் வந்து பெண்கள் என்ன செஞ்சிருக்காங்க, கண்ணியமான முறையில அவங்க வீட்டுல அமர்த்தி அவன் ரோட்ல போறான், அவன் சம்பாதிக்கிறான், அவன் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்துறான். இந்த மாதிரி மத்த சமுதாயத்துல பார்க்க முடியல. அப்ப இந்த பெண்கள் எதுக்கும் வரமாட்டாங்க, அப்ப நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கேஸ் போடலாம், இந்த உரிமையை நம்ம புடுங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்து என்னென்ன இருக்குதோ அதுல எல்லாம் கை வைப்போம் அப்படிங்கறது அவங்களோட ஏம். இது அக்கறை காட்டுறது கிடையாது. இது வந்து அடிப்படை உரிமையில கை வச்சு பெண்களுக்கு வழங்கக்கூடிய உரிமையை வந்து எடுக்குவது, பறிப்பது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த உரிமை வந்து நமக்கு சாதாரணமா கிடைச்சதா ஒவ்வொரு பெண்களும் சிந்திச்சு பார்க்கணும். இந்த உரிமை அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் கொடுத்த உரிமை கிடையாது, எந்த ஒரு கவர்மெண்ட் கொடுத்த உரிமை கிடையாது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்த உரிமை. இந்த உரிமை எப்படி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு உரிமைகள் வழங்கப்படுது, எப்படி இறைவனால் வழங்கப்படுது. அந்த பெண்கள் தனக்கு உரிமை வேணும். அப்ப உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பெண்கள் உயிரோட புதைக்கப்பட்டார்கள். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடிய அத்தனை கொடுமைகளும் இதற்கு மேற்பட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நடந்துச்சு. அப்போ அல்லாஹ் தஆலா சட்டத்தை இறக்குறான். எப்படி இறக்குறான்? பெண்களுக்கு அனைத்து உரிமையும்.
என்னென்ன உரிமைகள் அவங்களுக்கு தேவையோ யாருமே கேட்டு பெறல. கேட்காமலே எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் கிடையாது, எந்த ஒரு போராட்டம் கிடையாது. பெண்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்து எங்களுக்கு இந்த உரிமையெல்லாம் தரணும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து போராடி இந்த உரிமையை வந்து பெறல. போராடாமலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த உரிமையை இன்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து கை வைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களும் கொதித்தெழணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த உரிமை அல்லாஹ்வால் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, இந்த உரிமையை நம்ம நிலைநாட்டணும். அப்ப இன்னைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் அவங்க சீர்குலைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இதை செயல்படுத்துறாங்க. அப்ப நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும், இந்த பிஜேபி அரசாங்கம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடவடிக்கைகளை இந்த முஸ்லிம்களை வந்து நசுக்கணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில, முஸ்லிம்களை நிம்மதியா வாழ விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொரு காரியத்தையும் அவங்க நகர்த்திட்டு வர்றாங்க. இதற்கு உடந்தையாக சில முஸ்லிம்கள் போறாங்க, நாம இருக்கக்கூடாது. இதுக்கு வலுவான ஒரு எதிர்ப்பை நாம இங்க காட்டுறோம். அப்ப இன்னைக்கு நாம வந்து போராடாமல் பெற்ற இந்த உரிமையை இன்னைக்கு போராடி நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல நாம இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப இந்த நிலைக்கு வருகிற நவம்பர் மாசம் ஆறாம் தேதி திருச்சியில இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய விதமாக ஒரு பேரணியை நடத்த இருக்கிறோம். அந்த பேரணிக்கு தவறாமல் ஒவ்வொரு பெண்களும் என்ன செய்யணும், அவங்களுடைய பங்களிப்பை இங்க நிலைநாட்டணும், அவர்களுக்கு வலுவான ஒரு எதிர்ப்பை அவர்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்க சொல்லுவதை நாங்க கேட்கிற மூடர்கள் கிடையாது, முட்டாள்கள் கிடையாது, இப்படிப்பட்ட அறிவியலிகள் இந்த பெண்கள் இல்ல அப்படிங்கிறத அவர்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். அப்ப அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த சட்டத்தை நாம வந்து யாரோ ஒருத்த வந்து எடுத்துட்டு போறது. இன்னைக்கு ஒரு உதாரணம் புரிஞ்சுக்கோங்க. அவங்க உண்மையிலேயே நம்ம மேல அக்கறை உள்ளவர்களாக இருந்தா, உண்மையிலேயே நம்ம சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சிருந்தாக்கா அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கு, என்னென்ன தேவைகள் இருக்கு சிந்திச்சு பாருங்க. இடஒதுக்கீடுங்கிற ஒரு தேவை மிக முக்கியமான தேவை. நம்ம பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறோம். இது நம்ம சமுதாய மக்கள் சொல்லல, சர்ச்சார் கமிட்டி சொல்லுச்சா இல்லையா? அவங்கள கவர்மெண்ட்ல அமைக்கப்பட்ட ஆட்கள் சொன்னார்களா இல்லையா? இந்த சமுதாயத்துல இடஒதுக்கீடு கொடுத்தாதான் இவங்களுடைய வாழ்வாதார தரம் உயரும் அப்படின்னு சொன்னார்களா இல்லையா? நம்மளுடைய வாழ்வாதார தரம் உயர்வதற்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு? அப்ப அக்கறை உள்ள அரசாங்கம் என்ன செய்யணும்? இந்த வேலையை செஞ்சிருக்கணும். இடஒதுக்கீடு இது வரைக்கும் மத்திய அரசாங்கத்துல பத்து சதவீத இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சோமே, இப்போ வரைக்கும் கொடுத்தாங்களா? இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்மளுடைய இளைஞர்கள் எத்தனை படிச்சு பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. எங்க வேலை கிடைச்சது? பட்டதாரிகளா இருக்கிறவங்க கூலி வேலை செய்யறாங்க, கசாப் கடையில வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. இதுக்கெல்லாம் அக்கறை காட்டுறதுக்கு பிஜேபி அரசாங்கத்துக்கு அறிவு இல்லையா? அதெல்லாம் காட்டி அவர்களை உயர்த்த வேண்டியதானே? இதுல உண்மையான அக்கறையாக இருக்கும். அப்ப இது எப்படியாக இருக்குது? அவங்க மக்கள் மத்தியில வேஷம் போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னு சொன்னா இவங்க நம்பிடுவாங்க. அப்ப நம்மள எல்லாம் மடச்சி நினைச்சிட்டாங்க. இந்த முஸ்லாமிய பெண்கள் எல்லாம் அறிவுள்ளவங்க கிடையாது, இவங்க எல்லாம் ஒண்ணும் தெரியாது, இஸ்லாத்தை பத்தி தெரியாது. ஏன்னா ஒரு பெண் இஸ்லாத்தை சரியா தெரிஞ்சுக்காததுனாலதான் அவ கோர்ட்டுக்கு போனா. உண்மையில இஸ்லாத்தை பற்றின அறிவு அவளுக்கு இருந்திருந்துச்சுன்னு சொன்னாக்கா அவ போயிருக்க மாட்டா அந்த கோர்ட்டுக்கு. ஏன் இஸ்லாம் சட்டத்துல அந்த மாதிரி இல்லைங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப என்ன நினைச்சிட்டாங்க, இந்த முஸ்லிம் பெண்களுக்கு அறிவு இல்ல, இஸ்லாமிய அறிவு கிடையாது, ஞானம் கிடையாது, நம்ம கேஸ் போட்ட சொன்னா யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, ஈஸியா நம்மளுடைய காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு காலம் பெண்கள் இடம் கொடுக்க கூடாது, இதை வலுவான முறையில எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்ப இதுக்காக நம்ம போராடாமல் பெற்ற இந்த உரிமையை போராடி பெறணும் அப்படிங்கும் போது இதற்காக தெருவுல இறங்கலாம், ரோட்ல இறங்கலாம், தேவைப்பட்டா உயிரை கொடுத்தாவது அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு ஒவ்வொரு முஸ்லிம் பெண்களும் தயாராக இருக்கணும். அதற்காக வரக்கூடிய நவம்பர் ஆறாம் தேதி திருச்சியில குழும்புவதற்கு உங்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பெண்களும் சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த சட்டம் அவங்க பெண்களுக்கு எந்த விதத்துல எவ்வளவு விதத்துல பாதுகாப்பாகவும் சேஃபாகவும் இருக்கு. இதை பறிப்பதற்கு ஒரு கைவர் கூட்டம் அலையுதுன்னும் போது அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதற்காக பேரணி நிகழ்த்துவதற்காக அறிவிப்பு செய்கிறோம், உங்களை அழைக்கிறோம். கண்டிப்பாக கட்டாயமாக ஒவ்வொரு பெண்களும் எப்படி குழந்தைகளும் பெரியவர்களும் இடஒதுக்கீடுக்காக அலைஞ்சிங்களோ அதே போலதான் நாமளுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக நாம ஒவ்வொருவரும் இன்னைக்கு களத்துல இறங்கி இதற்காக செயலாற்றணும் அப்படிங்கிறத இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.